अभी मैं हिंदी में बोलूं, जिसको समझना है वो समझ लेंगे.
तुम्ही मराठी सिनेमा किती पाहता? तुम्हाला किती मराठी सिनेमा आवडतात?
मी मी अ, जास्त पिक्चर बघतच नाही, तर मी टीव्ही जास्त बघतच नाही, तर अ, हा प्रश्न जो आहे तो थोडासा माझ्यासाठी विचित्र आहे.
कंटेंट आणि ते सगळं.
பாலிவுட் நடிகையான கஜோலை வந்து பார்த்தீங்கன்னா விஐபி டூ படம் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து தெரிஞ்சிருப்போம். என்னடா நீ சொல்கிற, அதுக்கு முன்னாடியே ஒரு படம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மின்சார கனவு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரபுதேவா அரவிந்த் சுவாமியோட சேர்ந்து நடிச்சிருப்பாங்க நடிகை kajol அவர்கள். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவோட சென்சேஷனல் டாப்பிக்காக இருக்காங்க, குறிப்பாக ஹிந்தி அப்படின்ற ஒரு விஷயத்தில். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேம்பெயினே வந்து நம்ம பண்ணியிருந்தோம். கேம்பெயின் சொல்லும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமே பண்ணியிருந்தோம். இந்திக்கு எதிராக நம்ம பல விஷயங்கள் பண்ணியிருக்கோம், பல உயிரிழப்புகள் பல பலிகளை நம்ம கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி சார்ந்த விஷயங்கள் இப்போது அங்கே பரவலாக பேசப்பட்டு இருக்க மாநிலங்களே வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ கர்நாடகாவிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்திக்கு எதிரான ஒரு போராட்டங்கள் நடந்தது. மகாராஷ்டிராவில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் மூன்றாவது மொழியாக இந்தியை வந்து அவங்க கொண்டு வர ட்ரை பண்ணியிருந்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு கிளம்பி இருந்துச்சு. அதை தாண்டி சமூகம் சார்ந்த பல இடங்களையும் வந்து இந்தி போர்டுகள் அடித்து உடைக்கிட்டு வாங்கட்டும் சரி, ஹிந்தி பேசவங்களுக்கு ஆட்டோ தர மாட்டேன், ஆட்டோ ஓட்ட மாட்டேன் அப்படின்னு விஷயம் ஆகட்டும் சரி, இந்தி போஸ்டர்ஸை கிழிக்கிட்ட கிழிக்கிறதாகட்டும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. இது கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலாக போய் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பத்திரிகைகளை சந்தித்த kajol அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறாங்க, மராத்தியில் பதில் சொல்கிறாங்க, இங்கிலீஷில் பதில் சொல்கிறாங்க. ஹிந்தியில் கேள்வி கேட்டப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் பதில் சொல்ல மாட்டாங்க. கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா,
अ, मी डेफिनेटली करेन, no two ways about it. मला असा स्क्रिप्ट भेटला तर मी करेन डेफिनेटली, और हिंदी में बता दूं तो जरूर करूंगी.
நான் தான் மராத்தியில இங்கிலீஷ்லையும் பேசுகிறேனே, புரியுறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அது போதுமே அப்படின்ற விஷயம் வந்து ஒரு சொல்கிறாங்க. இது வந்து ஹிந்தி தெரிஞ்சவங்களே வந்து ஹிந்தி பேசாமல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு அன்ஸ்டேபிளான ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்துது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பல படங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி படங்கள் நடிச்சிருக்காங்க, எக்கச்சக்க படங்கள் ஹிந்தி படங்கள் நடிச்சிருக்காங்க. அவங்க அறியப்பட்டதே இந்தி நடிகை. நம்ம நம்ம சைட்லேருந்து சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இந்தி நடிகை தான் kajol. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ஹிந்தி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விசித்திரமான விஷயமா தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் திடீர்னு ஏன் இதை மறுக்கிறாங்க? ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா மராத்தியில் எல்லாருமே இந்த பாலிவுட் அப்படின்னு நம்ம சொல்லிட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே தங்கி இருக்கிறது மும்பையில் தான். அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில் இவங்களோட வாழ்வாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்படுமோ அப்படின்ற ஒரு அச்சத்தினால அவங்க பேச மாட்டாங்களா, இல்லை மராத்தியும் இங்கிலீஷுமே போதும், மூன்றாவதா ஹிந்தி எதுக்கு அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது. குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்க பல நடிகர்கள் இந்திக்கு எதிரான ஒரு பிரச்சாரங்களை கையில் எடுக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு டேரெக்டாகவே சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர் இன்டெரக்டாக சொல்கிறாங்க. அதை இன்டெரக்டாக சொல்கிறது யார் யாருன்னா எடுத்தோன்னு உங்களுக்கு ஞாபகம் வர்றது ஏஆர் ரஹ்மான் தான் இருக்கும். அதை தாண்டி மணிரத்னத்துக்கும் ஹிந்தி தெரியாதுன்ற விஷயங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக கமல் ஒரு இடத்துல மணிரத்னம் பற்றி சொல்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி தெரியாது போடான்னு சொன்னதே வந்து மணிரத்னமாக தான் இருக்கும். ஏன்னா அவருக்கு வந்து தெரிஞ்சு கற்றுக்கவே அவர் விரும்பலை அப்படின்ற விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பல நடிகர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் கேட்குற கேள்விகள் இங்கிலீஷ்க்கு ஆன்சர் பண்ணுறாங்க சரி, ஒரு சில இடங்களில் தமிழில் பதில் சொல்கிறதாகட்டும் சரி, பல விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹிந்தி நடிகையை ஒருத்தவங்க சேர்ந்துருக்காங்க. ஹிந்தியில் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு மராத்தி இங்கிலீஷில் மட்டும் தான் பேசியிருக்காங்க. கலை எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இந்த மொழி சார்ந்த பிரச்சனைகள் வருவது நியாயமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. கலை எல்லாருக்கும் பொதுவானது, அது முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜில் கொடுக்கறத வந்து நம்ம ஊக்குவிக்கணும். இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா படங்களில் தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பாக இப்போ கூலி வரப்போகிற கூலி உட்பட இதுக்கு முன்னாடி வந்த பல படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா படமாக தான் வந்துருந்துச்சு. அது எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப இந்த மொழி சார்ந்த பிரச்சனைகளை இவங்க கலரலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. Kajol அவர்கள் பண்ணது சரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்க பெர்ஸ்பெக்டிவ்ல நீங்க நினைக்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.